வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Middle East crisis இருக்குல்ல, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். போர் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுறது வெறும் வார்த்தைகள் மட்டும் இல்லைங்க, அது ஒரு உணர்வு, அனுபவபூர்வமான வழி. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்க ரெண்டு உலக போர்களை பார்த்துருக்கா, அதில் போற ஆரம்பித்த நாடும் சீர்குலைஞ்சிருக்கு, போரை இயந்திர நாடும் பெருசாக சீர்குலைஞ்சிருக்கு. ஸோ அதனால தான் போரில் வெற்றியாளன்னு ஒருத்தர் கிடையவே கிடையாதுன்னு சொல்லுவோம். இதை நிரூபிக்கிற மாதிரி தான் இந்த ரெண்டு காட்சிகளும் இருக்குது. இந்த பக்கம் நீங்கள் பார்க்கறது Iran, இஸ்ரேல் அடித்த பிற்பாடு எப்படி இருக்குன்னு. இந்த பக்கம் பார்க்கறது israel, Iran அடித்த பிற்பாடு எப்படி இருக்குன்னு. ரெண்டு பகுதியை சதைஞ்சு போயிருக்குல்ல, அங்கே தான் டேமேஜ் பெருசாக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஆனால் இந்த இடத்துலையும் அதுக்கு இணையான டேமேஜ் தான் ஏற்பட்டிருக்கு மக்களே. ஸோ தாக்குதலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாடுகளும் சளைச்சி போன மாதிரி தெரியல. தாக்குதலால் ஏற்படுத்தின விளைவுகள் இருக்குல்ல, அழிவுகள், அதுலேயும் ரெண்டு தரப்பும் ஒன்றுக்கு ஒன்று சளைக்காத மாதிரி தான் அடித்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. மிடில் ஈஸ்ட் முழுக்க இப்போ அமைதியே இல்லாமல் போயிருக்குல்ல, அதுக்கு காரணம் இந்த ரெண்டு பேரோட அக்ரஷன் மட்டும் தான். அதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. இந்த ஐஆர்ஜிசி இருக்குல்ல, ஈரானியன் ரெவல்யூஷன் கார்ட் காப்ஸ், அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கீ டார்கெட் ஒன்று தான் அடித்து முடிச்சிட்டோன்றாங்க. ப்ரோ ஏற்கனவே நிறைய டார்கெட் அடிச்சிருக்காங்களே இஸ்ரேலில், அதில் என்ன கீ டார்கெட்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஈரானை இஸ்ரேல் அடிக்குதுன்னு எப்படிங்க அடிக்கும்? போர் விமானங்கள் வச்சு ஃபுல்லாக மிசைல்ஸை லான்ச் பண்ணி அடிக்கிறாங்களா? அந்த போர் விமானங்கள் இயங்கணும் அப்படின்னா அதுக்கு ஃபியூல் ரொம்ப ரொம்ப அவசியமா? அந்த ஃபியூலை நிரப்புறதுக்கு ஒரு சைட் இருக்கும்ல, அந்த சைட்டில் Iran அடிச்சு அப்படிங்க இருக்கும், அதை தான் பண்ணியிருக்காங்க. ஸோ Iran அது போல் ரீஃபியூலிங் சைட்டில் வச்சு ஒரு பெரிய அட்டாக் பண்ணியிருக்கிறதா அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க. இதை இஸ்ரேல் கிட்ட கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க? ஆமாம் வந்தாங்க அடிச்சிட்டாங்க போயிட்டாங்க அப்படியா சொல்லுவாங்க. இல்லைங்க, அது போல் தாக்குதல் நடத்தலைங்க, அவங்க அட்டாக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க, ஆனால் நாங்கள் எல்லாத்தையும் இன்டர்செப்ட் பண்ணி அழிச்சிட்டோம் நடுவான்ல அப்படின்னு அந்த ஏவுகணைகளை அதை நோக்கி வர பாருங்க சைட்டை, அதெல்லாம் நாங்கள் வெற்றிகரமாக அழிச்சு முடிச்சிட்டோம்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் Iran திட்டவட்டமாக சொல்லுது, நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக அடிச்சிட்டோம் அப்படின்றாங்க. சரி ஓகே, யமன் இங்கேருந்து என்னடா இன்னும் இது வரைக்கும் ட்ரோன்ஸும் மிசைல்ஸும் வரலையேன்னு நினச்சேன், வர ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் ஹமாஸும் ஹெஸ்புல்லாவும் களத்தில் பெருசாக இறங்கிட்டாங்க. Iran அதோட ப்ராக்சிஸ் வேர்சஸ் இஸ்ரேல், இப்படிதான் இந்த விஷயம் பெருசாக போயிட்டு இருக்கோம். ஆனால் அந்த ப்ராக்சிஸ் இந்த பிரச்சனைக்குள்ளே வராமல் இருக்கிறதா நல்லது. அப்படி வந்தாங்கன்னா அமெரிக்க போர்க்கப்பல்கள் வந்து நிற்கும் இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்காக. அந்த விஷயமும் நடக்கும். ஏற்கனவே நம்ம பார்த்ததா லெபனான் கிரைசிஸ் அப்பவே. இந்த யமன்ல இருந்து இப்போ மிசைல், பேலிஸ்டிக் மிசைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. யார் மேலே? இஸ்ரேல் மேலே. இஸ்ரேல் மேலே அடிச்சிருக்க இந்த ஒரு பேலிஸ்டிக் மிசைல் இருக்குல்ல, இதனால எந்த அளவுக்கு தாக்கம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ண போனா ஐடிஎஃப் உடனடியாக ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க.
ஆமாங்க, அவங்க அடிச்சாங்க. ஆனா இஸ்ரேல் வான் பரப்புக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் அதை இன்டர்செப்ட் பண்ணி அடிச்சிட்டோங்க சக்ஸஸ்ஃபுல்லா. ஸோ அது இங்கே டார்கெட்டை ரீச் பண்ணவே முடியல. அதுவும் நாங்கள் இன்டர்செப்ட் பண்றது போக ஒரு சில மிசைல்ஸ்ல அவங்க லான்ச் பண்றது எங்க எல்லைக்குள்ளேயே வரமாட்டேது, அங்கேயே விழுந்துருது எல்லைக்கு வெளியவே. அந்த லட்சணத்துல தான் அவங்களோட மிசைல்ஸ் இருக்குன்ற மாதிரி ஐடிஎஃப் அவங்க ஸ்டேட்மெண்ட்லேயே ஒரு விஷயத்த, ஒரு அஜெண்டாவை நம்மளுக்குள்ள தெளிவாக ஏற்றிடுறாங்க. அதை இங்கே பார்க்க முடியுது. ஸோ இதுக்கப்புறம் ஹூதிஸ் அவங்களோட அட்டாக் இன்னும் பெருசாக்குவாங்கன்னு தான் வாய்ப்பு பெருசாக இருந்திருக்கு. இந்த Israel vs Iran கான்ஃப்ளிக்டை நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காரு மக்களே. ப்ரோ, ஆரம்பத்தில் அதை என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, இப்போ அவர் எப்படி தெரியுமா சொல்லியிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப், இந்தியா பாகிஸ்தான் இப்படி தான் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல நான் தான் உள்ள போய் பேசினேன். பேசிட்டு இது போல ட்ரேடு, நீங்க ரெண்டு பேரும் இந்த பிரச்சனையை முடிக்கல, உங்க ரெண்டு நாடுகள்ட்ட நான் ட்ரேடை கட் பண்றேன், அதுக்கப்புறம் பாத்துங்க பொருளாதார ரீதியா உங்க நாடுகள் ரொம்ப பாதிப்பை சந்திக்கும், ஸோ என்ன சொல்றீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கப்புறம் தான் ரெண்டு நாடுகளும் பிரச்சனையை முடிச்சாங்க அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இது வரைக்கும் கிளைம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம இந்தியாவோட பாலிசியே நம்மளோட பிரச்சனை மூன்றாவது நாடு ஒன்றத்தை தலையிட விடவே மாட்டோம், அது நம்மளோட பாலிசியாக வச்சிருக்கோம். ஆனால் நம்ம அவ்வளோ மறுத்தோம். ட்ரம்ப் போராடலாம் சொல்லிட்டு இருந்தார்ல, இப்பயும் அதைத்தான் சொல்லியிருக்காரு. நான் தலையிட்டு தான் அந்த பிரச்சனையை தீர்த்தேன், அதே போல் நான் தலையிட்டால் மட்டும்தான் Israel vs Iran பிரச்சனையை தீர்க்க முடியும்னு அவர் தன்னைத்தானே பயங்கரமா கிளைம் பண்ணிட்டு போறாரு. தலைவன் நோபல் பிரைஸ் இருக்குல்ல, அமைதிக்கான நோபல் பிரைஸ், அதுக்கு ஆசைப்படுறாரு என்னவோ தெரியல. சமீப காலமா அவரோட பிஹேவியர்ஸ் அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இப்பவும் அதை தான் சொல்லியிருக்காப்ல, ஓகேவா? ஆனா இவ்வளவு நாளா அவர் சொல்றாரு, Iran கேட்கவே இல்லையே. அப்ப அவர் தலையிட்ட உடனே பிரச்சனை தீர்ந்துடும்னு சொல்றாருல, இதை பர்சனலா தனக்கு தானே சர்டிபிகேட் கொடுக்கறதுன்னு சொல்றதா என்னன்னு சொல்றது? சார் ரைட் விடுங்க, அது ஒரு பக்கம். இது இல்லாம ட்ரம்ப்பே ஒரு ஆஃபரை ஏத்துக்கிட்டாப்ல. விளாடிமிர் புட்டின் அவர்கள் நான் இந்த பிரச்சனையை தீர்க்கிறேன், உள்ள வர மீடியேட்டரா இருக்கிறேன்னு சொல்றப்ப சரி ஓகே வாங்கன்னு அடிச்சது அவர் தான். அப்ப இங்க யார் ஒரிஜினல் மீடியேட்டர், டொனால்ட் ட்ரம்ப்பா இல்ல விளாடிமிர் புட்டினா? இந்த ரெண்டு பேரையும் ஓரமா வச்சுட்டு இன்னொரு சைடை சொல்றேன். கத்தார், ஒமான் இந்த ரெண்டு தரப்புகளும் Iran கிட்ட பேசியிருக்கு. Iran கிட்ட என்ன சொல்லியிருக்கு? இது போல நாங்க இஸ்ரேல் கிட்ட சில விஷயங்களை கேட்டோம், அதுக்கு இஸ்ரேல் சொன்ன விஷயங்கள் சீஸ்ஃபயர் நெகோசியேஷன் இருக்குல்ல, இதுக்கு Iran தலையாட்டுதுன்னா ஓகே நம்ம அதுக்கப்புறம் சீஸ்ஃபயரை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு எங்ககிட்ட சொன்னாங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு Iran கிட்ட கேட்டிருக்காங்க இந்த ரெண்டு தரப்பும் மீடியேட்டர்ஸா இருந்து. அப்ப Iran பெருசால விவாதிக்கலைங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அந்த ப்ரொபோசலை. என்ன தெரியுமா Iran இது காரணம் சொல்லியிருக்காங்க? எங்க இவ்வளவு பெரிய அட்டாக்கை நாங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம், நாங்களும் இஸ்ரேலை திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி அட்டாக்கு உட்பட்டு ஒரு நாடு இருக்கிறப்ப அப்பதான் பேசுவாங்கன்னா என்ன அவங்க, முதல்ல இதெல்லாம் நிக்கட்டும் அதுக்கப்புறம் பார்க்கலான்னு Iran சொல்லி அமைச்சிருக்கு. ஸோ ரிஜெக்ட் பண்ண விஷயம் வெளியான அடுத்த சில நிமிடங்கள்லயே இவரோட ஸ்பீச்சே வெளியே வந்துச்சுங்க. Iran ஐ ஆண்டுகிட்டு இருக்க அதிபர் மசூத் பெசஷ்கியான் இவர் என்ன சொல்லியிருக்காரு, இப்போ நம்ம நாட்டுக்குள்ள எவ்வளவு வேணாலும் கருத்து வேறுபாடுகள் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை அது இதுன்னு இருக்கட்டும், எல்லா நாடுகளும் இருக்கிறது தானே. ஆனா இப்ப ஏற்பட்ட இந்த சுச்சுவேஷன்ல இஸ்ரேல் எதிர்த்து நம்ம இந்த அளவுக்கு அவங்களோட கடிவாளம் போட்டுட்டு இருக்கோம்ல, அப்பேற்பட்ட இந்த நேரத்தில் ஒன்றா நிற்கிறோம் பாருங்க, இதுதான் ஈரானோட பெரிய பலமே. ஸோ நாம இன்னும் வலிமையோடு ஒன்று சேர்ந்து நிற்கணும், இந்த ஈரானுக்கு தக்க பாடத்தை புகட்டணும்னு அவர் இப்போ Iran மக்களை பாயிண்ட் அவுட் பண்ணி இவ்வளோ விஷயங்களை பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் நெத்தன்யாகும் சும்மா இல்லைங்க, Iran மக்களே உங்களுக்காக தான் நானும் போராடுறேன்னு அவர் ஒரு பக்கம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படி ரெண்டு தலைவர்களும் மாறி மாறி Iran மக்களை டார்கெட் பண்ணி இவ்வளோ விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. Iran மீடியாவில் இப்போ ஒரு நியூஸ் ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு, கவனிச்சிங்களா? நாம இதுக்கு முன்னாடி வீடியோவில் பாகிஸ்தானை பற்றி பேசியிருந்தோம் பாருங்க, அதோட ஒரு எக்ஸ்டெண்டட் வெர்ஷனாக தான் இந்த செய்தி வெளியிடப்பட்டுச்சு. என்னன்னா, பாகிஸ்தான் ஈரானுக்கு கிட்டத்தட்ட எழுநூற்று ஐம்பது நான் நியூக்ளியர் பேலிஸ்டிக் மிசைல்ஸை கொடுக்க போறாங்க. அணு இயந்திரம்லாம் கிடையாதுங்க, அது இல்லாத நான் நியூக்ளியர் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் இதை கொடுக்க போறாங்க. இந்த கன்சைன்மெண்ட் இருக்குல்ல, இதன் மூலமா ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இருக்க அந்த உறவு பல மடங்கு மேலே போகுது அப்படின்னு Iran மீடியால செய்தி வெளியிட்டாங்க. இந்த செய்தி வெளியான கையோடு இஸ்ரேல் தரப்பு நாடுகள்ல அவங்க ஆதரவு நாடுகள்லாம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அது, பாகிஸ்தான் எழுநூற்று ஐம்பது மிசைல்ஸை கொடுக்க போறாங்களா? அவ்வளோ மிசைல்ஸ் அவங்ககிட்ட இருக்கான்னு தெரியல. அப்படி இருக்குன்னா உலக நாடுகள் ஐஎம்எஃப் முதற்கொண்டு அவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க பாகிஸ்தானுக்கு அந்த நாடு வளர்ச்சிக்காக, அதையெல்லாம் எடுத்து இது போல ஆயுதம் தயாரிப்புக்கு அவங்க பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயம் பெருசா நெருப்பா மாறுறதுக்குள்ளேயே பாகிஸ்தான் புரிஞ்சுக்கிச்சுங்க, ஆஹா பேக் ஃபயர் ஆகுது அப்படின்ட்டு மறுப்பு வெளியிட்டாங்க. பாகிஸ்தானோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் இருக்குல்ல, அவங்க இப்ப மறுப்பு வெளியிட்டு இருக்காங்க. ஐயோ நாங்க அது போல ஈரானுக்கு எழுநூத்தி ஐம்பது மிசைல்லாம் கொடுக்கறதா சொல்லவே இல்லையே அப்படின்ட்டாங்க பொசுகன்னு இப்போ. ஸோ பாகிஸ்தான் மறுப்பு சொல்லிடுச்சு. இதுக்கப்புறம் Iran என்ன சொல்லுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம், பாகிஸ்தான் அவங்களுக்கு இது போல அஷூரன்ஸ் கொடுத்தாங்களா இல்லையான்றத. யூஎஸ் இப்போ ஒரு முக்கியமான காலை இக்னோர் பண்ணிட்டாங்க. அதாவது Israel prime minister Benjamin Netanyahu இருக்கார்ல, அவர் ட்ரம்ப் கிட்ட கேட்டது, எங்க இந்த பிரச்சனையில நீங்க டைரக்டா கிளம்புறீங்கன்னா நல்லா இருக்கும் எங்களுக்காக அப்படின்ட்டு. ஆனால் ட்ரம்ப்புக்கு தெரியும், டைரக்டா அமெரிக்கா உள்ள கிளம்புறங்கன்னா அதுதான் மிகப்பெரிய போருக்கான ஆரம்பமா இருக்கும். அதுவும் இல்லாமல் ரஷ்யாவை எதிர்க்க வேண்டிய நிலைமை அமெரிக்காவுக்கு வரும். அமெரிக்கா பெரிய பலமான இராணுவத்தை கொண்டிருந்தாலும் அவங்க வார ஆரம்பிச்சாங்கன்னா கடைசியில் என்ன அளவு நடக்கும்ன்றது அவங்களுக்கு லிட்டரலாக தெரியும் மக்களே. ஸோ ட்ரம்ப் அதுக்கு முடியாதுன்ட்டாரா? என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு இப்போ நெத்தன்யாகு, இந்த சிண்டு முடிஞ்சு போகிறதும் கேள்விப்பட்டிருக்கீங்களா, லைட்டாக அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்காப்புல. என்ன சொல்லியிருக்காரு, ட்ரம்ப்பை கொலை பண்ணுறதுக்கு அந்த Iran பல முறை முயற்சி பண்ணுச்சு. இது உலகமறிஞ்ச உண்மைதான். ஈரானோட முதல் எதிரி, பரம எதிரி எப்பவுமே டொனால்ட் ட்ரம்ப் மட்டும்தான். அமெரிக்கா ஆண்டுகிட்டு இருக்க அதிபர் இருக்கார்ல, அந்த டொனால்ட் ட்ரம்ப் மட்டும்தான். ஈரானோட அணு ஆயுத முயற்சி இருக்குல்ல, அதுக்கு ஒரே ஒரு அப்டக்கல், ஒரு தடக்கல்னு பார்த்தீங்கன்னாலும் அதுவும் டொனால்ட் ட்ரம்ப் தான். ஸோ பார்த்துங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. என்ன சொல்ல வர்றாரு புரியுதா? அமெரிக்க அதிபர் உயிருக்கு நாளை பின்ன ஈரானால ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா நீங்க அதுக்கப்புறம் ஐயோ அம்மான்னு கத்தின்னா பிரயோஜனம் கிடையாது. ஸோ இப்போவே வாய்ப்பு இருக்கு, இஸ்ரேல் படையோட அமெரிக்க படை இணைஞ்சு ஈரானை எதிர்த்துச்சுன்னா ஈரானை சல்லிசில நொறுக்கலான்றதான் அவரோட தாட்டு. ஆனா அவர் சொல்றதை கேட்டு அமெரிக்கார் மட்டும் ட்ரிகர் ஆகி உள்ள வந்துட்டாங்க இந்த களத்துக்குள்ள. ரஷ்யா அதுக்கப்புறம் களமிறங்க ஆரம்பிச்சுன்னா ஈரானுக்கு ஆதரவா மூன்றாம் உலக போர் பயம் இருக்குல்ல எல்லாரும் மனசுலயும், அது அப்படியே நடக்க ஆரம்பிச்சிடும். அது நடக்கக்கூடாது மக்களே. அமெரிக்கா ரஷ்யா தள்ளி இருந்து கல்லெறிறது மட்டும்தான் உலகத்துக்கு சேஃபு.
கர்நாடகா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒன்பது பேர் ஈரான்ல சிக்கிட்டு இருக்காங்க. அங்க நூற்றுக்கும் மேற்பட்ட இந்திய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அதுல தென்னிந்தியா சார்ந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இவங்களை பத்தின டீட்டெயில்ஸ் கிடைக்க வந்திருக்குங்க. இதுக்கப்புறம் எத்தனை பேர் இருக்காங்கன்றது ஒரு ஒரு விவரமா வெளியே வரும், அதற்கு வெயிட் பண்ணுங்க. இப்போ கிடைச்ச டீட்டெயில் மட்டும் சொல்லிடுறேன். இந்த ஒன்பது கர்நாடக மாணவர்களும் ஷாஹித் பேஸ்டி மெடிக்கல் யூனிவர்சிட்டி எங்க டெஹ்ரானுக்கு அருகில் இருக்கிறது, அங்கதான் இவங்க மெடிசன் படிச்சுட்டு இருக்காங்களாம். அந்த ஒன்பது பேர் எப்படியாவது இந்தியாவுக்கு பத்திரமா அழைச்சிட்டு வரணும்னு இங்க இருக்க அவங்களோட ரிலேட்டிவ்ஸ்லாம் கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Because ஈரான்ல என்ன நடந்துட்டு இருக்கு, இஸ்ரேல் எப்படி அடிச்சுக்கிட்டு இருக்குன்னு செய்தி ஊடகங்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு பயம் எல்லாமே இருக்கும். மறுபுறம் ஈரான்ல இருக்க மக்களே, அதுவும் குறிப்பா டெஹ்ரான்ல இருக்க மக்கள்லாம் எப்படியாவது வெளியே போனா போதும், இப்போதைக்கு கான்ஃபிளிக்ட் பயங்கரமா இருக்கு, இஸ்ரேல் எப்பனாலும் பெரிய அடி அடிக்கும், நம்ம மேலே மிசைல்ஸ் வந்து விடலாம்னு சொல்லிட்டு எல்லாம் வெளியே ஓடிட்டு இருக்காங்க. அதுக்கு மத்தியில தான் இந்திய மாணவர்கள் அங்கே சிக்கிட்டு இருக்காங்களே, அதை நினைக்கிறப்ப நம்ம கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நம்ம அரசு இனிஷியேட் பண்ணிட்டாங்க இந்த எவாக்குவேஷன் சார்ந்து, அது இன்னும் ஸ்பீடப் பண்ணா சூப்பரா இருக்குங்க. இந்த போலந்து இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கு, இஸ்ரேல்ல இருந்து அவங்களோட குடிமக்கள் கிட்டத்தட்ட இரநூறு பேர் டூரிஸ்டா போயிருக்காங்களாம். அவங்க எல்லாரையும் இந்த அமான் இருக்குல்ல, அதன் வழியா எப்படியாவது வெளியே அழைச்சிட்டு வந்துடணும் அப்படின்னு அவங்க ஈகரா அட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க விமானங்கள் பறக்க முடியாத மக்களை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா ஈரான்ல இருக்கிற வெளிநாட்டவர்களுக்கு மட்டும் பாதுகாப்பு இல்லாம இல்ல, இஸ்ரேலே அதே நிலைமை தான். ஸோ இஸ்ரேலையும் பல நாடுகளை சேர்ந்த சிட்டிசன்ஸ் இருப்பாங்க, டூரிஸ்டா உள்ள போனவங்களா இருப்பாங்களே, அவங்க எல்லாரும் பத்திரமா அழைச்சிட்டு வர்றதா பல நாடுகளுக்கு இப்போ பெரிய தலைவலியா மாறி இருக்கு. இதுல தான் இப்போ போலந்தும் இனிஷியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நாம இதுக்கு முன்னாடி வீடியோஸ்ல ஈரான்ல இந்த மிசைல் லான்ச்சர்ஸ் இருக்குல்ல, அது ஒன்று ஒன்றா இவங்க அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா. அது முதல்ல இருந்த நம்பர்ஸ் வேறங்க, ஆனால் இந்த நம்பர்ஸ் இப்போ வேற மாதிரி மேலே போயிருக்கு. இது இப்போ வரைக்கும் Iran கன்ஃபார்ம் பண்ணலை, ஆமாங்க இவ்வளோ நம்பர்ஸ்ல அடிச்சிட்டாங்க அப்படின்னு இஸ்ரேல் மட்டும் தான் சொல்லியிருக்கு. அதை சொல்லிட்டு அந்த நியூஸ் ஓப்பன் பண்ணுறேன். இது வரைக்கும் நூற்றி இருபது ஈரானியன் மிசைல் லான்ச்சர்ஸை நாங்கள் அழிச்சிட்டோம். வருஷ கணக்கில் இல்லை, கடந்த நான்கே நாட்களில் மட்டும் நாங்கள் இவ்வளோ பெரிய இம்பாக்டை, ஒரு டிசாஸ்டரை ஈரானுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு இஸ்ரேல் இப்போ கிளைம் பண்ணியிருக்கு. கிளைம் பண்ணுறது மட்டும் இல்லாமல், ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இதை மட்டும் சொன்னால் நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த அட்டாக் நடத்துகிற காட்சி இருக்குல்ல, அதையும் சேர்த்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. இஸ்ரேலோட பாதுகாப்புத்துறை அமைச்சரான இஸ்ரேல் கேட்ஸ் அவர் இப்போ நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்திருக்காருங்க. அதில் என்ன தெரியுமா சொல்றாரு? No intention to physically harm the residents of Tehran. ஈரானிய மக்களை நாங்கள் துன்புறுத்தணும்னு சொல்லிட்டு இந்த அட்டாக்கெல்லாம் நாங்கள் பண்ணவே இல்லைங்க. எங்களுடைய எதிரி நீங்கள் கிடையாதுங்க, உங்களை ஆண்டுகிட்டு இருக்க அந்த கவர்மெண்ட் இருக்குல்ல, அதுதான் எங்களுக்கான எதிரியே. எங்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகத்துக்குமான எதிரியே. அதுவும் பல வருஷம் உங்களை அவங்க சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அப்படி கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த வாழ்க்கை உங்களுக்கு வேணாம், உங்களுக்கு நல்ல ஃபியூச்சர் வேணும், அதை நாங்கள் அமைச்சு தரோம் சொல்லிட்டு இவர் பேசியிருக்காரு. At the same time Israel மக்கள் சார்ந்து என்ன சொல்றாருன்னா, நாங்கள் Iran மக்களை எதுவுமே டார்கெட் பண்ணல, ஆனால் Iran இராணுவம் எங்கள் நாட்டு மக்களை டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கு, சிவிலியன்ஸ் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் அப்படி பேசியிருக்காரு. ஸோ எங்களோட மக்களை பாதுகாக்க வேண்டியது எங்களோட கடமை, பொறுப்பு. அதனால தான் Iran சார்ந்த நாங்கள் அட்டாக்கை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்கோன்னு இவர் இந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டாப்ல. ஸோ முன்கூட்டியே வீடியோவில் இவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காங்கன்னா Iran மேலே பெரிய அடி ஒன்றத்தை விழ வைக்க இஸ்ரேல் ஏதோ ஒரு பிளானை போட்டுட்டு இருக்குன்னு லிட்டரலாக தெரியுது. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டியது இஸ்ரேல் ஆண்டுகிட்டு இருக்க அந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் ஈரானோட சுப்ரீம் லீடராக இருக்க கமனி அவர்களும் தான். இந்த ரெண்டு பேரும் ஒரு நல்ல முடிவை எடுத்தாங்கனாலே மிடில் ஈஸ்டில் திரும்ப அமைதி நிலவ ஆரம்பிக்குங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா ஈரானோட அந்த அடுத்த கட்ட டீலு அது அடுத்த பஞ்சாயத்து விடுங்க. ஆனால் முதல்ல இந்த பஞ்சாயத்து முடியணும். ஸோ இதுக்கு அந்த ரெண்டு பேரும் யோசிக்கணும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.